இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Avila organic garden at home. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான முறையில் நல்ல மண் கலவை எப்படி தயாரிக்கிறதுன்னு பற்றி பார்க்கலாம். தோட்டத்து மண்ணவே நம்ம நல்ல ஒரு இயற்கையான மண்ணாக, வளமான மண்ணாக மாற்றலாம். அப்படி தான் நான் இந்த ஒரு கத்தரி செடியை சிக்ஸ் மந்த்துக்கு பிஃபோர் வந்து நான் இதை சுற்றி கட் பண்ணி விட்டு நான் இடு இயற்கை இடுபொருளான புவஸ்திரா கொடுத்தேன். இந்த வேர் முடிச்சுகளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம கொடுக்கக்கூடிய இயற்கை இடுபொருட்களை இந்த மாதிரி செடியினுடைய வேர்கள் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு செடி வந்து நல்லாவே வளர்ச்சி இருக்கும். அதுதான் நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இதுக்கு தான் நாம் வந்து பயோ ஃபர்டிலைசராக யூஸ் பண்ணுறது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது வேப்பம் புண்ணாக்கு போட வேண்டி வரும். நிறைய விஷயங்கள் சேர்த்தா மண் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது நான் சொல்லக்கூடிய இந்த இயற்கை இடுபொருளான புவஸ்திரா கூட நீங்கள் இது எதுவுமே சேர்க்க வேணாங்க. இந்த ஒரு பொருள் மட்டுமே போதும். ஏன்னா இதில் அப்பேற்பட்ட மிக்சடு இருக்குது, வேப்பிலை சாரமும் இருக்குது, ஆமணக்கு சாரம் இருக்குது, பண்டோனைட்டுகள் இருக்குது, எம்சைமுகள் இருக்குது. அப்புறம் செடிக்கு தேவையான அந்த மண்ணுக்கு தேவையான செடிகளுக்கு தேவையான அந்த ஈரப்பதத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஈரப்பதமும் இருக்குது. அதுக்கப்புறம் நான் இதை வந்து ஆல்ரெடி இதை சுற்று வட்டாரத்தில் நான் போட்டு யூஸ் பண்ணனால மண்கலவையில் போட்டு நான் அப்பப்போ கிளறி விட்டு தண்ணி கொடுத்துறேன். இதை நீங்கள் வந்து செடிகளில் மாடி தோட்டத்தில் பாட்டிங் மிக்ஸில் வந்து மந்த்லி மூணு மூணு மாதத்துக்கு ஒரு ஒன்ஸ் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். செடிகளை சுற்றி போடலாம். ஸோ உங்களுக்கு வந்து மண்புழு இது மாதிரி வந்து இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து வெர்மி கம்போஸ்ட்டு, அப்புறம் வந்து தொழு உரம், அப்புறம் இன்னும் பயோ ஃபர்டிலைசர், அதுக்கப்புறம் இன்னும் என்னெல்லாம் போடுவோம் நம்ம வந்து மண்ணை வளப்படுத்துறதுக்கு. அதை மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி நீங்கள் மண்ணில் கொட்டி உங்கள் மண்ணை வளப்படுத்துறதுக்கு இந்த ஒரு பொருளை பயன்படுத்தி நீங்கள் ஈஸியாக வளப்படுத்தலாங்க. ஆனால் அந்த வெயிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து மாடி தோட்டத்துலேயுமே சரி, இன்னும் அந்த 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 வெயிட்டை குறைக்கிறதுக்கு, மண்ணினுடைய அளவை அதிக குறைக்கிறதுக்கு தான் நாம் வந்து இந்த கோகோ பீட் யூஸ் பண்ணுறோம். ஸோ அது நீங்கள் வந்து உங்களுடைய யூசேஜ் யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே இதில் வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் அப்படி தான் அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஈரப்பதத்தை அதிகம் தக்க வைக்கிறதுக்கும் நம்ம வந்து வெயிட் அதிகமாக ஏற்றக்கூடாதுன்னு தான் நிறையா கோகோ பீட் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால தான் நீங்கள் உங்களுக்கு மண்ணுக்கு தேவையான ஈரப்பதத்தையும் நீங்கள் வந்து செடிகளுக்கு நீங்கள் வந்து தேவையான அப்போ கொடுக்கும்போது அதிக அளவு நீங்கள் தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட இயற்கை இடுபொருள் தான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய புவஸ்திரா. இதில் இருக்கக்கூடிய இந்த கலப்பினங்கள்லாம் என்ன பண்ணுன்னா மண்ணில் இருக்க நுண்ணுயிரை வந்து அதிகப்படுத்தும். சரிங்களா? நான் ஒன் மந்த் பிஃபோரே நான் இதை மாதிரி மண்ணில் இங்கே தெளித்து, அதாவது இந்த கத்திரி செடி பிடுங்கிறதுக்கு முன்னாடி இது சைடில் முள் போட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி இதை மாதிரி நான் வந்து புவஸ்திரா ஒரு கையை ஒரு கையை அந்த இடத்துல தூவி விட்டேன். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு வந்து ரெண்டு டு மூணு ஸ்பூன் நீங்கள் வந்து பாட்டிங் சைஸில் போடலாம். இது போடுறனால உங்களுக்கு வந்து மண்ணில் செடிகள் செத்து போயிடணும்னு நினைக்கிறீங்க, அது மட்டும் கிடையாதுங்க. ஸோ மண் வந்து நீங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போடும்போது நல்லா வளமாக தான் ஆகும். இதே வந்து ஒரு கை அளவு ஒரு பாட் சைஸுக்கு போடக்கூடாது. ஏன்னா வந்து அதுதான் நான் சொல்கிறேன், அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இதனால நீங்கள் போட்டிங்கனாலும் ஒன்றும் ஆகாது. மறுக்க மறுக்க நமக்கு வந்து மண்புழு வந்து வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். நம்ம வந்து மண்ணை கிளறி விட்டு அடுத்த நம்ம நாற்றுக்கள் விட்டுருக்கோங்க, கத்தரி நாற்றுக்கள். ஸோ அதுக்காக வந்து மண் கலவை ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, அதனால தான் இந்த கத்தரி செடியை பெருசாக பிடுங்கிட்டேன்.
அதுக்கு தான் இந்த மாதிரி ரிசல்ட் நமக்கு கிடைச்சதை உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் மண்ணில் வந்து இந்த இயற்கையாகவே வந்து ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய அந்த எறும்புகள்லாம் வருது, நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. நான் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எறும்பு தொல்லை எனக்கும் இருந்துச்சு கத்திரி செடி அடியில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எறும்பே இல்லை. அப்படியே இருந்தாலும் லைட்டாக அந்த ஏதாவது நம்ம தண்ணி இந்த கறி தண்ணி அது மாதிரி ஊற்றுனா அந்த கொஞ்சம் நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்கவே இருக்காது. ஸோ சரிங்களா? ஸோ அது செடியிலலாம் ஏறி ரொம்ப பிரச்சனை பண்ணும், நம்ம கால் வச்சா கூட கடிக்கும். அந்த அளவுக்குலாம் வந்து இல்லாமல் எறும்புனுடைய கண்ட்ரோலும் நமக்கு நல்லா அதுவே கண்ட்ரோல் ஆச்சு. அப்புறம் வந்து செடிகளுடைய வேரில் இதை மாதிரி நம்ம வந்து செடிகள் வந்து உறிஞ்சி தேவையான சத்தை வந்து எடுத்துக்கும். ஸோ அந்த செடிகளை வேரை அட்டாக் பண்ணக்கூடிய அந்த வெள்ளை வேர்ப்புழு, வெட்டுக்கிளி மாதிரி இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டியாக அந்த கரையான்லாம் இருக்கும். அப்புறம் இதுலேயே வண்டு பூச்சி மாதிரிலாம் இருக்கும் கருப்பாக. ஸோ இதெல்லாம் வந்து செடிகளை மண்ணில் வந்து கிருமிகளை விட்டுட்டு பாக்டீரியாவை அதிகமாக ஏற்படுத்துறதுனால நமக்கு வந்து செடிகள் வந்து வேரழுகல் நோய் அது மாதிரி வரும். அப்புறம் வேரை வந்து கடிக்கும்போது வேர்ப்புழு வந்து கடிக்கும்போது நல்லா சடனாக நல்லா இருக்கிற செடி கூட காஞ்சு போயிடும். ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகி மண்ணை நல்லா வளமாக வளமாகுங்க. அதனுடைய ரிசல்ட்டு நீங்கள் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை கொடுத்துட்டு மண் கலவையில் ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் செடி முளைச்சதுக்கப்புறம், அதாவது ஒரு நல்லா இருக்க செடியில் நீங்கள் கொடுத்துட்டீங்க கொடுத்துட்டிங்கன்னா அது நல்லா தளிர் விட்டு வளரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நீங்கள் மண்ணை லைட்டாக அதை சுற்றி கிளறி பாருங்களேன், நல்ல புதிய புதிய வேர்கள், சல்லி வேர்கள் வந்திருக்கும். அந்தளவுக்கு வேர் வளர்ச்சியை தூண்டக்கூடிய அற்புதமான இயற்கை இடுபொருள் தாங்க நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய புவஸ்திரா. நான் இதை தான் மறுபடியும் நம்மளுடைய செடியில் செடிகளில் மண் நடுறதுக்காக மண் கலவையில் போட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து நம்மக்கிட்டே கிடைக்கும். நீங்கள் இதை பற்றி நீங்கள் சர்ச் பண்ணி புவஸ்திராவுடைய வீடியோவும் நிறைய யூடியூப்பில் இருக்குது, சர்ச் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட வாங்கும்போது நம்ம கம்மியான அமௌண்ட்டு கொடுக்கலாம். நீங்கள் இது கூட வேறு எந்த கலவையும் போடணும்னு அவசியம் இல்லை, இது மட்டுமே போட்டால் போதும். உங்களுடைய ஆர்கானிக் கார்டனுக்கு சூப்பரான முறையில் ஹெல்ப் பண்ணும். இந்த பொருள் வேணால் உங்கள் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், இது உங்களுக்கு அனுப்பி வைப்போம். பாருங்கள், நான் எடுத்த ரிசல்ட்டு நான் வேறு பாருங்கள். ஸோ நான் வந்து பழைய செடி வந்து நல்லா காஞ்சு போயிடுச்சு. அப்புறம் அதில் இருக்க கொஞ்சம் ஸ்டெம்ஸ் வந்து லைட்டாக பச்சையாக இருந்துச்சு, அதுவும் விட்டால் காஞ்சு போயிடும். அதை நான் வந்து ஆல்ட்ரு பண்ணி இதை மாதிரி மண்ணை கிளறி விட்டு கொடுத்து இன்றைக்கி நல்லா எனக்கு நிறைய வந்து ரிசல்ட்டு, நல்ல காய்கள் பிஞ்சுகள் வந்து நிறைய பிடிக்க ஆரம்பிச்சது. ப்ளஸ் வந்து இன்னுமே வந்து உங்களுக்கு மேலே அந்த பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், நல்ல பூக்கள் வந்து நிறைய பிஞ்சுகள் பிடிக்கிறதுக்கும், அப்புறம் நம்ம கார்டனில் வந்து தேனீக்கள் அதிகமாக வர்றதுக்குமே நல்ல நல்ல பூச்சி விரட்டி மூலிகை சாரங்கள் உள்ளடக்கியதெல்லாம் இருக்குங்க. ஸோ அதுதான் பாருங்கள், காய்கள்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஸோ என்னுடைய ரிசல்ட்டை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. கொத்து கொத்தாவும் நிறைய காய்களும் அப்படியே பிடிக்குதுங்க. இது வந்து நல்ல பாலினேஷன் நடக்கிறதுக்கும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பூச்சி விரட்டிக்கு பயன் பயன்படுதுங்க. ஸோ தொடர்ச்சியான அறுவடைகள் நான் நல்லாவே எடுத்தேன் பாருங்கள். கத்திரி ரகங்கள்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. இது மாதிரி தாங்க எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening.